S R S Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிசான் மாஸ்டர் அவர்களுக்கும் S R S Tamil வானொலியை கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கும் அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிமையான வணக்கம். S R S Tamil வானொலியின் இசையும் கதையும் நிகழ்வினை தொகுத்து வழங்க எனக்கு வாய்ப்பளித்த திருவாளர் ரவிசான் மாஸ்டர் அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றிகள். உங்களோடு இன்று இணைந்து சிறப்பிக்கும் நான் உங்கள் அன்பின் கௌரி கமல். இன்றைய அருமையான இசையும் கதையை எழுதி வழங்கியவர் ஐக்கிய ராச்சியத்தில் இருந்து ஹாண்டபரி பகுதியில் வசிக்கும் திருமதி ராகினி மோகன் அவர்கள். அவர்கள் எழுதிய இசையின் கதையின் தலைப்பு நினைப்பதெல்லாம் நடந்து விட்டாள். அதிகாலை நேரம், ஜில்லென்ற குளிர் காற்று, முகங்காட்டத் துடிக்கும் சூரியன், சூரியனின் ஒளிபட்டு மெதுவாக இதழ் விரிக்கும் பூக்கள். வாசல் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள் ரஞ்சிதா. கோலம் போடும் மாவை எடுக்க மறந்து விட்டாள். உள்ளே இருந்து ரகுவின் குரல், ஒரு கப் காஃபி கிடைக்குமா? இதோ ஒரு நிமிடம், கொஞ்சம் பொறுங்கோ, இந்த கோலத்தை போட்டுவிட்டு வருகிறேன் என்றாள். எனக்கு இன்றைக்கு ஒவ்விஸ் நிறைய வேலை இருக்கு என்று இழுத்தான். இதோ முடிந்து விட்டது என்று சொல்லியபடி சமையலறையை நோக்கி நகர்ந்து ஒரு சூடான காஃபியுடன் தேவதை மாதிரி வந்து நின்றாள். கல்யாணம் முடிந்து பத்து வருடங்கள் ஆகியும் அவள் இன்னும் மெருகு கூடி அழகாக தெரிந்தாள். அவள் இடையை மெதுவாக அணைத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டான். என்னங்க இன்றைக்கு லீவு போட்டிருக்கிறீர்களா? ஏன் கேட்கிறாய்? இல்லை, ரொம்ப ரொமான்டிக் மூட்டை என்று இழுத்தாள். அவளின் விரல்கள் மேசை மீது இருந்த பழைய டிரான்சிஸ்டர் ரேடியோவை திருப்பினாள். அதில் ஒரு அழகான பாடல்.
வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன், வாசலில் கோலமிட்டேன். வள்ளி கணவன் பேரை சொல்லி கூந்தலில் பூ முடித்தேன், ஆ கூந்தலில் பூ முடித்தேன். வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன். வள்ளி கணவன் பேரை சொல்லி கூந்தலில் பூ முடித்தேன். மஞ்சள் கொஞ்சிடும் மங்கள முகத்தில் குங்குமம் விளங்கட்டுமே, கோயில் குங்குமம் விளங்கட்டுமே. கைவளையாடலும் காலடி ஓசையும் வருகையை முழங்கட்டுமே, பாவை வருகையை முழங்கட்டுமே. வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன்.
ரகுவிற்கு அப்பா இல்லை, அம்மாவும் ஒரு தம்பியும் தங்கையும். எல்லோரும் ஒரே வீட்டில் வசித்து வந்தார்கள். ரஞ்சிதாவுக்கு ரெண்டு குழந்தைகள், ஒரு ஆண் ஒரு பெண். ரஞ்சிதா மாமியாருக்கு காஃபி எடுத்துக்கொண்டு அவர் அறைக்குள் நுழைந்தாள். மாமியாருக்கு மூட்டு வலி பிரச்சனை. எப்படி இருக்கு மாமி உங்களோட கால்வலி என்று கேட்டபோது, என்னத்தை சொல்லுறது, நேற்றைய விட கொஞ்சம் இப்போ பரவாயில்லை. ரகுவின் அப்பாவின் நினைவுகள் ஒவ்வொரு பொழுதும் என்னை நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது. நான் ரொம்ப தனிமையாக இருக்கிறதா உணர்கிறேன். இப்ப கோயிலுக்கு ஒன்றாக போகக்கூட அவர் இல்லை. விழியோரம் நீர் தேங்கி நிற்கிறது. என்னை தாலி கட்டி கரம் பிடித்து கூட்டிக் கொண்டு வந்தார். நன்றாகத்தான் வைத்திருந்தார். நான் நினைச்சு கூட பார்க்கவில்லை. ஐம்பத்தஞ்சு வயசுல என் கணவர் என்னை விட்டு போனப்போ எனக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் எதையோ இழந்த மாதிரி இருந்தது. இனி எனக்கென்று யாரும் இல்லை என்ற மாதிரி பித்து பிடித்து போய் இருந்தேன். பிள்ளைகளை வளர்க்க வேண்டுமென்று மனதில் கவலை இருந்தாலும் வயிற்றுக்கு தெரியுமா பசி வரும் என்று.
என் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று எனக்குத்தான் தெரியும். காலம் விரைவாக ஓடிவிட்டது. வேலைக்கு போய் அடிபட்டு மிதிபட்டு அவமானப்பட்டு பின்புதான் புரிகிறது காசின் அருமை என்னவென்று. அன்று அவரிடம் சொன்னதை நினைத்து பார்த்தாள். உங்களுக்கு என்ன, பிள்ளைகள் வெளியில் போயிட்டு வந்தா தாய்மார்கள் வெயிட் பண்ணி வரும் வரைக்கும் காத்திருப்பார்கள், தூக்கமும் இல்லாமல். இது எங்கே உங்களுக்கு புரிய போகிறது தாய் உள்ளத்தை பற்றி? மருமகள் என்னதான் ஓடியாடி எல்லா வேலைகளையும் செய்து முடித்தாலும் ஏதாவது ஒரு குறை மாமியாரிடம் வரும். ஒரு நாள் கொஞ்சம் லேட்டாக எழும்பிவிட்டாள் ரஞ்சிதா. உடனே, நீ இப்படி தூங்கினால் தரித்திரம் குடிகொள்ளும், மூதேவி உள்ளே புகுந்துவிடும், சீதேவி வெளியிலே போய்விடும். ரஞ்சிதாவுக்கு கோபம் வந்து விட்டது. நானும் மனுஷிதானே, நான் வந்து மிஷின் இல்லத்தானே. உங்களோட மகள் தூங்கினா அதுக்கொன்னும் சொல்ல மாட்டீங்க. மகளுக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு இன்னொரு நியாயமா? ரகு வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்து விட்டு, ஏன் இதை பெருசுபடுத்துகிறாய், விடு விடு, அம்மாதானே, அவாவின் வயது அப்படி பேச வைக்கிறது. மனுஷங்கள் எல்லோருக்குமே ஒரு நாள் வயசாகத்தானே போகுது, நாங்க மட்டும் அதற்கு என்ன விதிவிலக்கா சொல்லுங்க? பிறப்பு, இறப்பு, இளமை, முதுமை, விக்கல், தும்மல், சிரிப்பு, துக்கம் எல்லாம் இயற்கைதானே. நரையும் அதுபோலத்தான் எல்லோருக்கும். சரி சரி, நீ நடந்ததை மறந்துவிடு என்று சொல்லி ஆறுதலுக்காக அன்பான வார்த்தைகளை கூறி சமாதானப்படுத்தினான். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் நாங்கள் யாருமே தெய்வத்தை கூட நினைத்து பார்க்க மாட்டோம். நாங்கள் என்னதான் தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் ஆண்டவர் போடுகின்றார் ஒரு கணக்கு, அதுதான் நடக்கும். ஒவ்வொரு பொண்ணுகளும் புருஷன் சம்பாத்தியத்தில் நகை, புடவை, காசு என்று கேட்டு ஆசைப்படுவார்கள்.
நான் இத்தனை காலத்தில் எதையும் கேட்டதில்லை. ஏன் தெரியுமா? உங்கள் அன்பான குணமும் நேர்மையான பேச்சும் நீங்கள் பிள்ளைகள் கூட பிறந்தவர்கள் மேல் வைத்திருக்கும் அக்கறையும் பாசத்தையும் நான் பார்த்து பிரமித்திருக்கிறேன். அவள் சொல்லி முடிப்பதற்குள் வெளியில் அடைமழையும் காற்றும். ஜன்னலை மூடச் சென்றவள் பக்கத்து வீட்டில் ஓர் அழகான பாடல் காதில் விழுந்தது.
உன்னை தொட்ட காற்று வந்து என்னை தொட்டது, உன்னை தொட்ட காற்று வந்து என்னை தொட்டது, அதுவே போதும் என்று பெண்மை இன்று கேட்டு கொண்டது. வரலாம் தொடலாம் மணநாள் வரும்போது தருவேன் பெறலாம் பக்கம் நீ வரும்போது. உன்னை தொட்ட காற்று வந்து என்னை தொட்டது. உன் பாதம் தொட்ட அலைகளை என் பாதம் தொட்டது, நம் இருவரையும் ஒன்று சேர்க்க பாலமிட்டது. உன் பாதம் தொட்ட அலைகளை என் பாதம் தொட்டது, நம் இருவரையும் ஒன்று சேர்க்க பாலமிட்டது. இந்த நேரம் பார்த்து நானும் வந்து கோலமிட்டது, கொஞ்ச நாள் வரையில் பொறுத்திருக்க ஆணையிட்டது.
அந்த பாடலை ரசித்தபடி மயங்கி நின்றாள். அவளை பின்புறமாக கட்டி இழுத்து அவளுடன் சேர்ந்து இயற்கையை ரசிக்க ஆரம்பித்தான். ரகுவின் அம்மா, என்ற புள்ள யாரோட சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டான். அவன் அப்பா சின்ன வயதில் இறந்ததால் பொறுப்பை அவனே எடுத்துக்கொண்டான். யாரையும் எடுத்தறிந்து மனம் நோகி பேச மாட்டான். மருமகள் இடையில் புகுந்து, நான் மட்டும் எடுத்தறிஞ்சா பேசுகிறேன்? இங்க பாரு, நீ மரியாதையா பேசினா நான் மரியாதையா பேசுவேன் என்றாள் மாமியார். நீங்க மரியாதை இல்லாம பேசினா நானும் அப்படித்தான் பேசுவேன் என்றாள் ரஞ்சிதா. கொடுமை கொடுமை என்று ஆறுதலுக்காக கோயிலுக்கு வந்தா இங்க ரெண்டு கொடுமை ஆடிட்டு முன்னால் நிக்கிது. ரகுவின் தங்கை ஒரு பையனுடன் சிரித்து சிரித்து பேசிக்கொண்டிருந்தாள். யூனிவர்சிட்டி போறதை விட்டு விட்டு என்ன இவ்வளவு தூரம் போக வேண்டி கிடக்கு? அருந்ததி என்று அண்ணி கூப்பிட்டாள். சட்டென திரும்பி பார்த்து, அண்ணி நீங்க எங்கே எங்கே? இது நான் கேட்க வேண்டிய கேள்வி. பேசின பையன் சரி நான் வாரேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். அவன் யார்? அவனுடன் எத்தனை நாளா பழக்கம்? அவன் ஒரு தொழிலதிபர் பையன், வெங்கட். எனக்கு ஒரு வெங்காயமும் சொல்லாதே. அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் என்று யோசித்து பார்த்தாயா? என்ன நடக்கும்? கோபத்தில் கத்துவார், இரண்டு அடி அடிப்பார், அவ்வளவுதானே. என்ன திமிராக பேசுகிறாய்? இதில் என்ன தவறு இருக்கிறது? காதலிக்கிறது ஒரு தப்பா? காதலிக்கிறது தப்பு என்று நான் சொல்ல வரவில்லை. நம்மள மாதிரி நடுத்தர குடும்பத்தில் பிறந்ததுதான் தப்பு. அப்போ மிடில் கிளாஸ் பிள்ளைகளுக்கு காதல் வரக்கூடாது என்று சொல்கிறீர்களா?
எனக்கு வார ஆத்திரத்தில் ஓங்கி ஒரு அற விட்டேன் என்றாள் என்று கையை தூக்கியவள் தன்னை சுதாரித்துக் கொண்டாள். ஒருத்தர் சம்பாத்தியத்தில் உனக்கு you university fees, தம்பிக்கு ஸ்கூல் ஃபீஸ், எனக்கு எனது பிள்ளைகளின் படிப்பு செலவு, அம்மாவுக்கு மருந்து செலவு, சாப்பாடு எல்லாம் எப்படி? இதில் நீ படித்து ஒரு வேலையில் சேர்ந்து உழைச்சு குடும்பத்தை சுமப்பாய் என்று நினைத்தேன். இரண்டு இல முளைக்கேல அதுக்குள்ள காதல் கத்தரிக்க என்று. நீ படித்த பொண்ணு தானே, அறிவு வேண்டாம்? நாளைக்கு ஒரு கல்யாணம் காட்சி என்றால் காசுக்கு எங்க போவது? ஐயோ கடவுளே, ஏன் தான் எனக்கு மட்டும் கடவுள் டிசைன் டிசைனாக பிரச்சனைகளை கொடுக்கிறார் என்று தெரியவில்லை. ஒழுங்காக படிக்கிற வேலையை மட்டும் பார் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாள் ரஞ்சிதா. எனக்கு மனசே சரியில்லை. ரெண்டு நாட்கள் எனது அம்மா வீட்டில் இருந்துவிட்டு வருகிறேன் என்றாள். ஏன், என்னாச்சு உனக்கு? ஒன்றுமில்லை, சும்மாதான். அவர்களையும் பார்த்து ரொம்ப நாளாச்சு. சரி சரி, நான் வேலையால வந்து உன்னை கூட்டி போகிறேன் என்று சொன்னான் ரகு. நீ இல்லாமல் வீடு லட்சணமா இல்லை. நீ வந்த பிறகுதான் வீட்டை கோயில் மாதிரி மாத்தி இருக்கிறாய். நீ இல்லாமல் வீடு வீடாக இல்லை, வெறிச்சோடி கிடக்கு. இரண்டு நாட்கள் இரண்டு வருடங்கள் போல் தெரிகிறது என்று போனில் புலம்பினான் ரகு. சரி சரி வாரேன் என்றாள் கொஞ்சலாக. ரகுவின் வருமானம் பத்தாது. வீட்டிலிருந்து பிசினஸ் செய்யலாம் என்று யோசனை தோன்றியது. இட்லி தோசை மாவு அரைத்து கடைகளுக்கு சப்ளை பண்ணலாம். வாட்டர் can supply, ஊறுகாய் செய்து கொடுக்கிறது. இது எல்லாம் நடக்கிற காரியமா என்று வாயில் முணுமுணுப்புடன் மாமியார். அப்போ மருமகள் என்றால் சமையலறையில் தான் கிடக்கணுமா? சமையல் பாத்திரங்களை கழுவிக்கொண்டு, துணிகளை துவைத்து கொண்டு, வீட்டு வேலை குப்பைகளை பெருக்கிக் கொண்டு இப்படித்தான் இருக்கணுமா?
அம்மா, நல்ல விஷயந்தானே அம்மா. அவ சொந்த காலில் நிற்க ஆசைப்படுகிறா, இதுல என்ன தப்பு? இல்லை என்று இழுத்தாள். எல்லாம் சரியாக வரும், நீங்க வாழ்த்தினாலே போதும் என்றாள். கொஞ்சம் கொஞ்சமாக பிசினஸ் சூடு பிடிக்க ஆரம்பித்தது. இப்போதுதான் காசு கையில் புரள ஆரம்பித்துள்ளது. அதற்கிடையில் அருந்ததி ஒரு குண்டை தூக்கி தலையில் போட்டாள். வெங்கட் அம்மா யாரை மருமகளாக ஏற்றுக்கொள்கிறாளோ அவள்தான் இந்த வீட்டு மருமகள். என் மனதில் யாரும் இல்லை. எங்க அம்மா மனதில் யார் இருக்கிறார்களோ அவங்கதான் என் மனதிலும். தகுதி அந்தஸ்து எதுவும் பார்க்காமல் ஒரு வேலைக்காரியை கட்டு என்று சொன்னால் நிச்சயமாக கல்யாணம் கட்டுவேன். வாழப்போறது உங்க அம்மா இல்லத்தானே, நீதானே என்று கேட்டாள். என்னை வாழ வைத்த தெய்வம் என் அம்மாதான். அவங்க காட்டி இவதான் உன் வருங்கால மனைவி என்றால் நான் அவளைத்தான் திருமணம் செய்வேன். அம்மா பேச்சுக்கு மறு பேச்சில்லை. இதுதான் நான் தலைப்பாடாக அடித்துக்கொண்டு சொன்னேன். நீ கேட்கவே இல்லை. உன்னை ஒருத்தர் வேணாம் என்று விட்டு போக நினைக்கிறார் என்றால் மனசை கல்லாக்கிக்கிட்டு போக விடு. தூக்கி எறிஞ்சு விட்டு அப்படியே வெறுத்தொதுக்கி விடு. சும்மா டைம் பாஸுக்கு பழகினவனை அடியோட வெட்டி விடு. நீ அவனின் அன்புக்கு பிச்சு எடுக்காதே. நீ பைத்திய மாதிரி விசராடாதே. அவன் உன்னைத்தான் விரும்பினான் என்று சொல்லி ஏமாற்றுவான். அவன் பேச்சில் உண்மை இருக்காது, நிறைய பொய்கள் நிறைந்திருக்கும். உனக்கு அவன் பொக்கிசந்தான், அவனுக்கு நீயும் உன் பாசமும் அன்பும் குப்பை மாதிரித்தான் தெரியும். சாக்கடையில் உருண்டு கொண்டு இருக்கும் அவனுக்கு சந்தனத்தால் அபிஷேகம் செய்தால் மட்டும் பிடிக்குமா? நன்றாக யோசித்து பார்த்து முடிவு செய் என்றாள் அண்ணி. எல்லோருக்கும் ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லோர் வாழ்க்கையிலும் அவர்கள் நினைப்பது போல் எல்லாம் நடந்துவிட்டால் யாருமே கடவுளை தேட மாட்டோம்.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே. தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார் யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார் யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை. ஒன்றிருக்க ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை.
இதுவரை நேரமும் என்னோடு சேர்ந்து கேட்டு ரசித்தது நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் என்ற இசையும் கதையும். எழுதியவர் திருமதி ராகினி மோகன் அவர்கள். இதனை வாசித்தளித்தவர் உங்கள் அன்பின் கௌரி கமல். எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலிக்கும் வானொலி உரிமையாளர் திருவாளர் ரவிசான் மாஸ்டர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனை அழகாக கோத்து வழங்கிய நிரஞ்சனா சுரேஷ் அவர்களுக்கும் அழகான போஸ்டர்களை தயாரித்து வழங்கிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தர்ஷினி அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவரை நேரமும் இசையும் கதையை கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்வில் உங்களோடு சந்திக்க இருக்கும் உங்கள் அன்பின் கௌரி கமல். நன்றி, வணக்கம்.